அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். Hello friends, welcome to Jammu family. இன்றைக்கி ரொம்ப சுவையான ப்ளம் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சாஸ்பேனில் அரை கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. நல்லா அதை வந்து கேரமலைஸ் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டே இருந்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகி வரும். கரிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி ப்ரௌன் ஆகி மெல்ட் ஆகி வரும்போது சுகர் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி இந்த மாதிரி மெல்ட் ஆகி வரும்போது ஒரு அரை கப்பு நல்லா சூடான தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு அழகான வந்து நமக்கு அந்த சுகர் சிரப் வந்து கிடச்சிரும். கேரமல் சிரப் வந்து கிடச்சிரும். அதில் வந்து நான் அன்றைக்கி கடையில் வாங்கின இந்த டூட்டி ஃப்ரூட்டி, இதிலே வந்து டூட்டி ஃப்ரூட்டி, ஆரஞ்சு தோல், அப்புறம் வந்து செரி அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது ஒரு அரை கப்பு சேர்த்துக்கிறேன். அரை கப்பு கிஸ்மிஸ்ஸு, முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா அதெல்லாம் சேர்த்து ஒரு அரை கப் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த சுகர் சிரப் கூட ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் வந்து அரை கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு 2 பீஸ் பட்டை சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இந்த ப்ளம் கேக் வந்து இதுதான் வந்து அந்த நல்ல ஒரு அந்த நம்ம கடையெல்லாம் வாங்குகிற அந்த ப்ளம் கேக் smell, spice smell வந்து அதில் தான் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த ஸ்பைஸ் எல்லாம் சேர்த்துக்கணும். ஒரு மிக்சிங் பவுலில் 200 கிராம் பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வந்து நம்ம பீட்ரு வச்சு ஒரு தடவை அடித்து எடுத்துக்கலாம். நல்லா க்ரீமியாக ஆகிற வரைக்கும் நம்ம வந்து அடித்து எடுத்துக்கணும். ஒரு 2 நிமிஷம் அது பீட் பண்ணிவிட்டு நம்ம அடித்து வச்சுருந்த பவுட்ராக்கி வச்சுருந்த சுகரை வந்து சுகரும் ஸ்பைஸும் போட்டு அடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிக்சரை வந்து சேர்த்து அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க பட்டர் கூட. இப்போ வந்து 4 முட்டை சேர்த்துக்கலாம். 4 முட்டையை சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக பீட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நம்ம எவ்வளோ தூரம் நல்லா பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கேக் வந்து சாஃப்டாகவும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும்.
இப்போ 4 முட்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். 2 கப் வந்து மைதா மாவு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுட்ரு, பால் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, அப்புறம் கொஞ்சமாக சால்ட் சேர்த்து நல்லா வந்து ஜலிச்சு நம்ம வந்து இந்த மாவு ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இப்படி சலிச்சு சேர்க்கும் போது அந்த மாவெல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிரும். அதுக்கு தான் இப்படி சலிச்சு சேர்த்துக்கிறோம். அதில் இருக்க ஏதாவது தூசி எதுவும் இருந்தாலுமே வந்து நமக்கு வந்து அதை எடுத்துடலாம். அதனால் எப்பயுமே மாவு வந்து சேர்க்கும் போது சலிச்சு எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருந்தா ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதுலேயும் சுகர் இருக்கனால நம்ம வந்து அந்த கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கேக் கன்சிஸ்டன்சி கரெக்டாக ஆயிரும். அதனால் பால் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இதிலே வந்து நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த கேக்கோட கன்சிஸ்டன்சி கிடச்சிரும். பார்த்திங்கன்னா நல்லா வந்து குழைவாக வந்து இந்த கேக் கன்சிஸ்டன்சி கிடச்சிருச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு அவனை வந்து 350 டிகிரியில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டு அதையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவனை வந்து 350 டிகிரியில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 2 ட்ரேயில் வந்து கேக் செய்ய போகிறேன். ஒரு பட்டர் பேப்பர் கீழே போட்டுட்டு எண்ணெய் தடவி ஒரு பட்டர் பேப்பரை வந்து அடியில் வச்சுட்டு நம்ம வந்து கேக் மிக்ஸை வந்து ஒரு ஹாஃப் ட்ரே வரைக்கும் மிக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். 2 கேக் டின்லேயும் அந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா லெவல் பண்ணி விட்ருங்க. இந்த டூட்டி ஃப்ரூட்டி இந்த இதெல்லாம் போட்டிருக்கனால கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் நல்லா லெவல் பண்ணிவிட்டு ஒரு 40 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா ப்ளம் கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்குற மாதிரியே அந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த கேக்கை வந்து நான் வெளியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான சாஃப்டான ப்ளம் கேக்கு நம்ம அழகாக சூப்பராக நம்ம வீட்டிலே வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா சுட சுட நல்லா சாஃப்டான ப்ளம் கேக் ரெடிங்க. இன்றைக்கி வந்து என் பொண்ணுக்கு பர்த்டே. அன்றைக்கி வந்து நான் இந்த கேக் செஞ்சுருந்தேன். அவங்க அதை கட் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்னு எடுத்து காட்டுறேன். நமக்கு ஒவ்வொரு பைட்டுமே வந்து அந்த ஃப்ரூட்டு நட்ஸ் எல்லாம் வாயில் கிடைக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.